ஒரு காலத்தில் ஒரு காட்டில் கலியா என்ற ஒரு காகம் வாழ்ந்தான். கலியா மிகவும் பேசும் பழக்கம் உடையவனாக இருந்தான். அவனுக்கு அந்த காட்டு வாழ்க்கை பற்றி முழுமையான புரிதல் இல்லை. ஆனால் புரிந்தவர்களும் புரியாதவர்களும் என்ன வித்தியாசம்? யாருக்கு உண்மையான புரிதல் இருக்கிறது என்பதையும் யாருக்கு தெரியும்? அவன் இப்படித்தான் பேசிக்கொண்டே இருந்ததால் காட்டில் உள்ள அனைத்து மிருகங்களும் மற்றும் பறவைகளும் அவனை பார்த்தாலே களைப்படைந்து விடுவார்கள். அவன் பேச ஆரம்பித்தவுடன் எல்லோரும் அங்கிருந்து ஓடிவிடுவார்கள். ஒரு நாள் கலியாவின் இந்த பழக்கத்தால் வெறுத்துப்போன கஜல் குயில் சந்தனி புறாவிடம் சொன்னாள், இந்த கலியாவை எப்படியாவது சும்மா வைத்தாகணும். ஆனால் எப்படி? சில நேரம் யோசித்தபின் கஜல் கூறினாள், எனக்கு பின் வா. சந்தனியும் கஜலும் சிங்கம் மன்னனின் குகைக்குச் சென்றனர். அங்கு பார்த்தபோது சிங்கம் தனது குகையின் வெளியே தூங்கிக் கொண்டு இருந்தான். அதை பார்த்த கஜல் குகைக்குள் செல்ல தயாரானாள். சந்தனி அவளை தடுத்து, கஜல், மெதுவாக பேசு, இல்லையென்றால் மன்னன் விழித்து விடுவார் என்றாள். நீ இங்கேயே இரு, பிறகு எல்லாம் சொல்லுகிறேன் என்றுவிட்டு கஜல் உள்ளே சென்றாள். சில நேரத்தில் கஜல் ஒரு மன்னன் சீட்டும் ஒரு பேனாவும் கொண்டு வெளியில் வந்தாள். சந்தனி, இதை பார். இந்த மன்னன் சீட்டை பயன்படுத்தி அந்த கலியாவை எப்பொழுதும் மௌனமாக வைத்து வைக்கலாம் என்றாள். ஆனால் எப்படி என்ற சந்தனிக்கு கஜல் சிரித்து பார்த்தாள். நீ சரியா புரிந்து கொள்வதில்ல. நான் செய்கிறதை கவனமாக பார். அவர்கள் இருவரும் கலியாவின் கூண்டுக்கு அருகில் உள்ள இடத்தில் இறங்கினார்கள். கஜல் அந்த மன்னன் சீட்டில் ஒரு கடிதம் எழுதினாள். பிறகு இருவரும் கலியாவிடம் சென்றனர். கலியா, மன்னர் உனக்காக ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார் என்றனர். ஓ, உண்மையா? எனக்கு யாராவது ஆலோசனை கேட்பது பிடிக்கும். ஆனால் ஆலோசனை சொல்லுவதற்கு முன் நம்மாலா அமைதியாக இருக்க முடியுமே. ஆனா நான் சும்மா இருக்கவே முடியாது. அதான் அது எங்களுக்கு தெரியும் கலியா. முதலில் மன்னனின் கடிதத்தை படி. சரி சரி, கடிதத்தை கொடுங்க, நான் படிக்கிறேன். கஜல் சீக்கிரமாக கடிதத்தை கொடுத்தாள். கலியா அதை படிக்க ஆரம்பித்தான். விடப்பெரிது கலியா, நீ மிகுந்த அளவுக்கு பேசுகிறாய். இதனால் காட்டில் உள்ள எல்லா உயிரினங்களும் நம்பிக்கையிழந்துவிட்டார்கள். எனவே இனிமேல் நீ அமைதியாக இருக்க வேண்டும், பேசக்கூடாது. இதை கேட்டதும் கலியாவுக்கு தூக்கம் போனது. நான் எப்படி அமைதியாக இருக்க முடியும் என்ற அவன், என்ன பண்ணுறது கலியா, மன்னரின் ஆணைதான் இது. ஆனா கஜல், பேசாதே கலியா. இதை கேட்டதும் கலியா அமைதியாகிவிட்டான். பேசும் பழக்கம் இல்லாததால் அவன் வயிற்று வலியால் அவதிப்பட்டான். ஒரு நாள் வயிற்று வலியால் கலியா அழுகிறான். அதை பார்த்த சந்தனி கஜலை நோக்கி, கஜல், நம்மால் தான் தவறு நடந்தது.
கலியாவை மௌனமாக வைத்தது சரியில்லை என்றாள். ஏன் சந்தனி? பாரு, அவன் எவ்வளவு அவஸ்தைப்படுறான். பேச முடியாம இருக்கிறதால அவனுக்கு வயிறு வலிக்குது. இதை கேட்ட கஜலுக்கும் மனது வலித்தது. நீ சொல்றது சரி, அவன் புறம்போக்கர் போலத்தான் பேசுவதே அவனோட உடல்நலத்திற்கு முக்கியம் போல இருக்கு. கவலைப்படாதே, இதற்கான தீர்வு என்கிட்ட இருக்கு. தீர்வு? என்ன தீர்வு? நீ புரிஞ்சுக்க மாட்ட. வா, நான் காட்டுறேன். அவர்கள் இருவரும் மீண்டும் மன்னன் குகைக்குச் சென்றனர். சிங்கம் தூங்கிக் கொண்டே இருந்தான். கஜல் ஒரு மன்னன் சீட்டும் பேனாவும் எடுத்தாள். பின்னர் அவர்கள் கலியாவிடம் சென்று, கலியா, மன்னர் உனக்காக இன்னொரு கடிதம் அனுப்பியிருக்கிறார் என்றனர். கலியா அஞ்சினான். இன்னொரு கடிதமா? வேண்டாம். அதை கேட்ட சந்தனி, நான் வாசிக்கிறேன் என்று கூறி கடிதத்தை பார்த்து வாசித்தாள். விடப்பெரிது கலியா, நான் ஒரு பெரிய தவறு செய்துவிட்டேன். நீ பேசும் பழக்கம் உடையவன்தான். அதை பனிஷ் பண்ணலாமா? நீ ஒரு தனிப்பட்ட பாணியில் வாழ்கிறாய். அதில் தவறு இல்லை. எனவே நான் என் பழைய தீர்ப்பை திரும்பப் பெறுகிறேன். இனிமேல் நீ விரும்பியதைப் போல பேசலாம். இதை கேட்டதும் கலியா சந்தோஷமாக ஆழ்ந்த மூச்சு விட்டான். நன்றி மன்னா, நான் நிச்சயமாக சும்மா இருக்க முடியாது. இது என் உயிரோட கேள்வி. இன்னும் கொஞ்ச நாள் அமைதியா இருந்திருந்தேன் என்றா வயிறு வெடித்திருக்கும். ஹே கலியா, இப்பவே மீண்டும் ஆரம்பிக்காதே என்று கஜலும் சந்தனியும் சிரித்தனர். இந்த கதையின் மொரல் என்னவெனில், ஒவ்வொருவரும் தங்களுக்கே உரிய விதமாக நல்லவர்கள். நாமவர் போலவே இருக்க அனுமதிக்க வேண்டும். யாரையும் மாற்ற முயற்சிக்க கூடாது.